சர்ச்சுக்கு என்ன நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். ராகி புட்டு செய்கிறதுக்கு ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். கொஞ்ச நேரம் தண்ணி சேர்த்து நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். கொஞ்ச நேரம் தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். மாவு பிடிச்சி இப்படி நிற்கணுங்க. இது கரெக்டான பதம். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்கக்கூடாது. இட்லி பாத்திரத்தில் வச்சு மாவு வேக வச்சு எடுத்துக்கலாம். மாவை இட்லி பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த பிளேட்டில் இந்த குழியில் வந்து எண்ணெய் தடவுனா போதுங்க. இட்லி பானையில் வச்சாச்சுங்க. 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். 20 நிமிஷம் ஆச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. நல்லா சூடாக இருக்குது. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூடாக இருக்குங்க. சூடாகணுன்னு எல்லாத்தையுமே நல்லா உதுத்து விட்டுக்கலாம். சின்ன சின்ன கட்டிகள் இல்லாமல் மாவை நல்லா உதுத்து விட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசமும் நல்லாயிருக்கும். சர்க்கரை வந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். தேங்காய் துருவல் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். நெய் வந்து அரை ஸ்பூன் சேர்த்து நெய் சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ராகி மாவு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோவும் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். SUDHA'S TRADITIONAL Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.